ஐயா வணக்கங்க.
அம்மா, வணக்கம்மா. அன்பான உணவிற்கு எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்ப ஜீவராசிகளுக்குலாம் உணவு வைக்கிறத பத்தி ஒரு பெரிய டாக் டு டேவா பேசிட்டே இருக்காங்க.
கட்டாயம்
நம்ம ஜீவராசிகளுக்கு உணவு வைக்கலாமா? அவங்கள பத்தி நம்ம எப்படி பாத்துக்கணும்?
இங்க எல்லாத்துக்கும் எல்லாமே வைக்கணுமா? தண்ணி வைக்கணும், உணவு வைக்கணும், அவங்களுக்கு மருந்து வைக்கணும், அவங்களுக்கு தேவையான அடைக்கலத்தை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். இது நம்மளோட வேலை. ஏன்னா நம்மளோட வேலை, நம்மளோட கட்டாயம், நம்ம இதை கட்டாயம் செய்யணுமானா செய்யணும். இதுல எந்த சந்தேகம் வேண்டாம். ஏன்னா இங்க எந்த உயிருக்கும் எந்த அளவுக்கு துன்பம் இருக்குமோ அது எல்லா உயிருக்கும் துன்பம் இருக்குது. இப்ப நம்மளை சார்ந்தவங்கள நம்ம எப்படி பாத்துக்கிறோமோ அதே போல பிற ஜீவராசி நம்ம பாத்துக்கணும். ஏன்னா இங்க எல்லாமே நம்மளை சார்ந்ததா இருக்காங்க. இதுல எந்த சந்தேகமான இதுல வந்து வைக்கலாமா வைக்கக்கூடாது அந்த கொஸ்டின் போகக்கூடாது. இங்க எல்லாமே ஒரு வேலை தான். அந்த வேலையை இதுவும் ஒரு வேலையை நீங்க செய்யுங்க. இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் நம்ம செய்யணுமான்னு பார்க்க கூடாது. ஏன் நான் வேலைன்னு மென்ஷன் பண்றேன்னா, இதை செய்யும் போது நம்ம இதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவமா கொடுத்து இது ஒரு தனியா ஒரு ட்ராக்ல எடுத்துக்கிறீங்க, வேலைன்றத ஒரு தனி ட்ராக்ல எடுக்கிறீங்க. இங்க அப்படி கிடையாது. இங்க எல்லாமே நம்மளுக்கு வேலை கொடுக்கப்பட்டுக்குது. முடிகிறவங்க அதை செய்யறாங்க. செய்யறவங்கள முடிஞ்ச நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணணும். அதை நம்ம எந்த ஒரு கேள்விக்காக கேட்டாலும் நம்ம யாரும் பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஆனா இது ஏன்னா அது முடியுது, முடியாதவங்க அதை வந்து செய்ய முடியலன்னு ஃபீல் பண்ணுங்க. ஆனா அதை விட்டு அதை யார் செய்யணுமா எல்லாம் தேவையில்லை, இந்த சொல்லுக்குள்ள போகாதீங்க. எது ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதுனால இங்க ஒண்ணும் ஆகப்படல. ஒண்ணு செஞ்சாதான் ஒரு மாற்றம் வரும். அப்ப செய்யணும்னா செய்யறது ஒண்ணுதான் சிறந்ததா இருக்கும். அப்ப செய்யறத முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்ணுங்க. அதுக்கு உங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. அந்த சப்போர்ட் மட்டும் அது போதுமானது. உன்னால சப்போர்ட் பண்ண முடியுமா சப்போர்ட் பண்ணு, உன்னால கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியுமா ஹெல்ப் பண்ணு, இல்ல உடல் உழைப்பு குடும்பமா கொடுத்து அந்த உடல் உழைப்பை கொடுத்து ஹெல்ப் பண்ணு. இந்த செயலை மட்டும் நம்ம செஞ்சா போதும். மத்த எந்த கேள்விகள் செய்யணுமா செய்யக்கூடாதா இந்த கான்ட்ராக்ட் இருக்கு. செய்யறதுன்றது ஒரு இயல்பான ஒரு நார்மலான செயல். யார் யாருனால என்னென்ன முடியுமோ அந்த செயல் இங்க எல்லாத்தையும் நடந்துருக்குது. இப்ப இந்த மாதிரியான ஒருத்தர் உணவு கொடுக்குறாரு, ஒருத்தர் மருந்து கொடுக்குறாரு, ஒருத்தர் நிறைய விஷயம் எல்லாருக்கும் ஹெல்ப், அந்த ஹெல்ப் பண்றதை பண்றவங்க பண்ணட்டும். உங்களால முடிஞ்சா இந்த மாதிரியான விஷயத்தை அவங்களுக்கு செய்யுங்க. முடியலையா கம்முன்னு இருக்க, எந்த பேச்சுக்குள்ளயும் யாரும் போகாதீங்க. ஏன்னா எல்லாமே ஒரு வேலை தான், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி இங்க நடந்துட்டு இருக்குது.
கட்டாயம் கட்டாயம்
அந்த பணி உனக்கு கொடுக்கப்படலைன்னா நீ அதை முடிஞ்சா செய்ய, முடிஞ்சா வேலைக்கு வா, இன்னும் முடிஞ்சா ஹெல்ப். இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் பண்ண, மத்த எந்த ஒரு தேவையில்லாத எண்ணத்துக்குள்ள நீங்க போகக்கூடாது. நீங்க போனீங்கன்னா அது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களை டிஸ்டர்ப் பண்றது ஒண்ணுதான், செய்யறவங்களை டிஸ்டர்ப் பண்றது ஒண்ணுதான். ஆனா இங்க யாரும் டிஸ்டர்ப் பண்றது எல்லாத்துக்குள்ளயும் வலி இருக்குது. அந்த வலி நீங்கன்னா அந்த வலி நீங்கிறதுக்கான ஒரு செயல்ன்றது அவங்களுக்கு தேவையை நம்ம கொடுக்கும் போது தான் அந்த வலி நீக்க முடியும். அந்த வலி நம்மளுக்கும் இருக்குது, அந்த வலி அவங்களுக்கும் இருக்குது. அதை நம்ம எல்லாரும் செய்யறது தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா எப்பவுமே மாதந்தோறும் நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸிக்கு உணவு வைக்கிறது வழக்கம். அந்த உணவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு 35,000 40,000 நம்ம பிஸ்கெட் போடுவோம். இப்ப இதுல என்னன்னா வாரந்தோறும் மேக்சிமம் ஒரு 7,000 8,000 பிஸ்கெட் போடுவோம். தினந்தோறும் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 600 ரூபாய்க்கு பிஸ்கெட் போடுது. தினந்தோறும் பண்ணணும்.
கட்டாயம்.
ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிற பகுதியில பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிறது வந்து பீச் ஓரமா இருக்கும். அதனால அவுட்ரு பகுதி அதிகம். அதனால பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் நிறைய இருக்கும். வீடு சார்ந்து இருக்காது, வீடு இல்லாத பகுதிகள் தனியா இருக்கும். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யாருன்னா அங்க போறவங்க வரவங்க யாரோ ஒருத்தர் உணவு போட்டாலோ அந்த மாதிரியான சூழல்ல தான் உணவு கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி சூழல் நம்ம காலையில போய் நம்ம உணவு வைக்கும் போது இப்போ நம்ம தினந்தோறும் நம்ம பிஸ்கெட் இப்போ நம்ம ரீசெண்டா பிஸ்கெட் போடணும்னா அந்த குளிர் நடுங்குது எல்லா நாயும். ஏன்னா இப்போ பனி ரொம்ப அதிகமா இருக்கு. பனி ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அந்த குளிர் தாங்க முடியல. நம்ம அந்த பசின்றது என்னன்னா சூடு. அந்த பசி வந்து என்னன்னா சூடு குறைஞ்சி சத்து எடுத்துக்கினா தான் அது நல்ல அதுக்கு பேர் தான் பசி. இப்ப அந்த சூழல்னா குளிர்ச்சி அதிகமா இருக்கும்போது இன்னும் பசி அதிகமா இருக்கும்.
இது ஒரு காரணம் இருக்கு. இப்ப நான் இப்போ ரீசெண்டா போய் நான் பிஸ்கெட் போடுறேன், நாயெல்லாம் நடுங்குது குளிர்ல. ஏன்னா அளவுக்கு மீறி குளிர்ச்சி இருக்குது, தங்கறதுக்கு இடமும் இல்லை, சாப்பிட்றதுக்கு சரியான உணவும் இல்லை.
உண்மைங்க.
ரெண்டாவது அவங்களாம் ஒரு மாமிசம் சாப்பிடுற ஒரு ஜீவராசி, அவங்களுக்கு வெஜிடேரியன் உணவு மேக்சிமம் அந்த சத்தை அவங்க கொடுக்காது. ஆனா இப்போ நம்ம வந்து ஒரு பிஸ்கெட் வாங்கி நம்ம போடும் போது என்னன்னா, நார்மல் டைம்ல பிஸ்கெட் போட்டா அது போதுமானதா இருக்கு. இந்த நாள்ல மட்டும் நம்ம என்ன பண்ணோம், நம்ம உணவு சமைச்சு கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணி இப்போ நான் நேற்று உணவு போட்டிருக்கிறேன். இப்போ அது ரெகுலரா பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்தது. இப்போ நேற்று நைட் நான் பிரிஞ்சி சமைச்சு அந்த பிரிஞ்சில ஒரு தேவையான கரெக்டான ஒரு இன்கிரீடியன்ட் போட்டு, ஏன்னா அந்த ஒரு குளிர்ச்சியான சமயத்துல கொஞ்சம் காரமாகவும் கொஞ்சம் சூடாகவும் சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நமக்கு எனர்ஜி வந்து இதே எனர்ஜி அதுக்கும் தேவைப்படுது. அதனால என்ன பண்ணேன், இப்ப தினந்தோறும் அந்த செயலை நான் செய்யணும்னு இப்போ நேற்று நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த செயலை ஏன் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, இப்போ நீங்க எல்லாரும் இந்த வீடியோஸ் பாக்குறவங்க எல்லாரும் இந்த செயலுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ நான் வந்து தினைக்கு ஒரு 500 600 நான் பிஸ்கெட் போடுவேன். ஆனா இப்போ நான் உணவு சமைக்கும் போது 1000 ரூபாய் ஆகும். ஆனா 1000 ரூபாய் ஆனா கூட அந்த உணவு வந்து ஒரு சரியான உணவா அவங்களுக்கு போய் சேரும். ஏன்னா இங்க எல்லாருக்குள்ளயும் நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, நோய் நீங்கணும்னு ஆசை இருக்குது. ஒரு ரொம்ப குளிர் டைம்ல ஒரு சூடா ஒரு கஷாயம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எண்ணம் தோணுது முடியாதவங்களால.
கட்டாயங்க.
இது எல்லா உயிருக்குமே ஒரு பொதுவான விஷயம். இப்ப அந்த எண்ணத்தை நான் வச்சுதான் நான் அந்த உணவை வந்து நைட்டு மேக்சிமம் ஒரு 10 மணிக்கெல்லாம் அந்த உணவை நான் செஞ்சு அந்த சூடா தம் போட்டு வைப்பேன். நான் காலையில 6 மணிக்கு நான் உணவு கொடுக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 100 நாய்க்கு இப்ப நம்ம, ஏன்னா இதுதான் நம்ம சுற்றுகிற பகுதி, மேக்சிமம் ஒரு 2 கிலோமீட்டர் சர்க்கிள் ஆம்ஸ்ல நம்ம கூட மேக்சிமம் 100 150 நாய்க்கிட்ட நாங்கள் உணவு கொடுக்குறோம். காலையில நான் 6 மணிக்கு சூடா அவங்க எல்லாருக்கும் நான் உணவு போடுறேன். அந்த திட்டத்தை வந்து இப்ப நான் ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் தினைக்கு நான் உணவு போட போறேன். இப்ப தினைக்கு உணவு போற ஒரு 1000 ரூபாய் காசு ஆகும். இப்ப இந்த 1000 ரூபான்றது தினந்தோறும் பண்றது ரொம்ப சிரமம். ஆனா இது எல்லாரோட உதவியும் ஆதரவும் தான் என்னால பண்ண முடியும்.
கட்டாயம்.
ஏன்னா இங்க எல்லாரும் ஒரு ஒரு பிறர் கை நம்பிதான் பிறர் வாழ்க்கை, ஒரு ஒரு நம்பிதான் ஒரு ஒரு வாழ்க்கை. இதுல எந்த சந்தேகம் வேண்டாம். இப்ப நான் செயலை நான் எடுத்துருக்கிறேன், என்னோட நம்பிக்கையில எல்லாரும் ஹெல்ப் பண்ணி நம்பிக்கையில செயல் எடுத்து இதை நான் கட்டாயம் நான் பண்ணுவேன். இதுக்கு எல்லாரோட ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது இந்த பனி காலங்கள் மேக்சிமம் ஒரு 3 மாசம் கிட்ட அந்த பனி நம்மளுக்கு போகும். அந்த பனி காலங்கள் வரைக்கும் மாதிரி இவங்களுக்கு அந்த தினந்தோறும் அந்த நான் உணவு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இந்த காணொலியை நான் இங்க பதிவு பண்றேன். இதுல நமது பிஆர் ஸ்கேனரும் நம்மளோட ஜிபே நம்பரும் இப்போ உங்களால யாருனால முடியுமோ அந்த ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சிறப்பா இருக்கும். இந்த செயலை வந்து என்னால தனியாக, இது ஏன்னா எந்த செயலுமே பிறருக்கோசம் நம்ம செய்ய முடியாது, எது செய்தாலும் நம்மளுக்கோசம் தான் நம்மளால செய்ய முடியும். அந்த எண்ணத்துல இந்த செயலுக்கு நீங்க உதவுனீங்கன்னா இந்த செயலை என்னால இந்த ஒரு 3 மாசத்துக்கு கண்டினியூ அவங்கள உணவு கொடுத்து அவங்கள ஒரு மகிழ்ச்சிக்குள்ள நம்மளால கொண்டு போக முடியும். அவங்கள நோயில இருந்து கொஞ்சம், ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த வீசிங் ப்ராப்ளம் மாதிரி வருது, நாய்க்கெல்லாம் இருமினே இருக்குது. அதனால கொஞ்ச நேரம் கூட ரிலாக்ஸேஷன்ல இருக்க முடியல. காரணம் என்னன்னா குளிர்ச்சி தாங்க முடியல. அதனால அந்த குளிர்ச்சிக்கு நீக்கணும்னா நம்ம மாமிசம் கொடுக்க முடியாது. ஏன்னா மாமிசம் கொடுக்குற இடத்துல இப்ப நம்ம இல்லை. ஏன்னா நம்ம வந்து அப்ப அதுக்கான மாமிசம் இல்லைன்னா ஒரு உணவு கொடுக்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா மீன் மேக்கரு, கொஞ்சம் பட்டாணி, கொஞ்சம் அந்த பயிரெல்லாம் கலந்து கொஞ்சம் அந்த காரமாகவும் கொஞ்சம் அந்த புரோட்டீன் அதிகமாகவும் கொஞ்சம் பார்க்கறது அந்த மாமிசத்தோட ஸ்மெல் வர மாதிரியும் அதை நம்ம பிரிஞ்சு மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது அவங்க சாப்பிட்றதுக்கும் தோதா இருக்கும், உடம்புக்கும் அந்த ஏன்னா நம்ம மிளகு இதெல்லாம் கொஞ்சம் நைட்லாம் போட்டு நம்ம செய்யும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுதான் அவங்கள கொஞ்சம் ஒரு பெரிய பக்குவத்துக்குள்ளே அந்த நோயில இருந்து நீக்கியும் அவங்கள ஒரு ஆசுவாசத்தையும் கொடுக்க முடியும். ஏன்னா இங்க எல்லா உயிருமே நம்மள மாதிரி தான், நம்மளுக்கு இருக்கிற அதே வலி வேதனை இங்க எல்லா உயிருக்கும் உண்டு. நம்ம குழந்தைய நம்ம பாக்குற மாதிரி நினைச்சு ஒரு உயிருக்கு நம்ம அந்த உணவு கொடுக்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஏற்படும். அதோட தாக்கம் நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு பெரிய வழியில இருக்கிறோம்.
அந்த வலி அவங்களுக்குள்ளே இருக்குது. பிறர் வலியை நீக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டா நம்ம வலி கட்டாயம் நீங்கும். இதுல எந்த சந்தேகம் வேண்டாம். இந்த செயலுக்கு நீங்க எல்லாரும் உதவி ஆதரவு புரிஞ்சா அந்த கிட்ட ஒரு 3 மாசத்துக்கு கண்டினியூவா நான் உணவு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த உணவு கொடுக்கறதுக்கு நீங்க எல்லாரோட உதவியும் ரொம்ப அவசியம். மிக்க நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.